ஆண்களுக்கான கதை இது. என் முகம் இப்போ தெளிவு இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா வந்து நான் சன்லைட் போன பிறகு வீடியோ எடுக்கிறேன். தெளிவில்லாமல் இருந்தாலும் கதை முக்கியம், அதை மட்டும் கேளுங்க. இந்த கதையை ஆண்கள் மட்டும்தான் கேட்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விருப்பம் இருந்தால் பெண்மணிகளும் கேட்கலாம். மேக்ஸிமம் 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கேட்கலாம். என்னென்னா, ஒரு ஆண் வந்து திருமணம் ஆகி குழந்தை இருக்கிற ஒரு ஆண் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்ருக்காரு. ஒரு நல்ல சம்பாத்தியம், வேலை பார்த்துக்கிட்டே ஒரு பிஸ்னஸும் தனிப்பட்ட முறையில் பண்ணுறாரு. நல்ல வருமானம், குடும்பம் சந்தோஷமாக போயிட்டுருக்கு. இவர் சந்தோஷமாக போயிட்டுருக்கும் போதே இவர் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்துருக்கலாம். இவர் புத்தி எப்படி போகுதுன்னா, அந்த இடத்துல தான் மனைவி மட்டும் போதாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பெண்ணை பார்க்குறாரு. அது என்ன காரணத்தினாலனா, கூட இருக்கிறவங்க 1000 2000 சம்பளம் எடுக்கிறவனே எத்தனையோ பொண்ணு வச்சுக்கிறான், நீ இவ்வளோ சம்பாதிக்கிறியேயா, ஒரு பொண்ணு சைடில் வச்சுக்கிட்டதான் என்ன அப்படின்னு ஒரு கிறுக்கன் ஏற்றி விட்ருக்கான். ஆமாம் இல்லை அப்படின்னு யோசித்த இவர் இன்னொரு பொண்ணு கூட தொடர்பை ஏற்படுத்திக்கிறாரு. அந்த பொண்ணு நமக்காக மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நினச்சி அந்த பொண்ணுக்காக எல்லாமே செய்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே சில சொத்துக்களை அந்த பொண்ணு மேலே எழுதி வைக்கிறாரு. இவரோட கருவும் அந்த பெண் வயிற்றுல வளருது. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பெண் வந்து சமூக வலைத்தளங்கள் மூலமாக தவறான நோக்கத்தில் பல ஆண்களிடம் பேசி வந்தது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் இவருக்கு உண்மை தெரிஞ்சிருது. தெரிஞ்ச உடனே இவரால் தாங்கிக்க முடியல. ஏன்னா நமக்கு மட்டும் தான் இருப்பான்னு நினச்சோம், இவன் வந்து நமக்கு மட்டும் இல்லாமல் இத்தனை பேர்கிட்ட பேசுகிறாளே அப்படின்னு அவர் நினைக்கிற தப்பு. இவரே இவர் மனைவி என்ன நினச்சிருப்பாங்க, நம் கணவர் நமக்காக மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு நினச்ச மனைவியை ஏமாத்திட்டு தானே இவரே வந்திருக்காரு. அப்போ இவர் மட்டும் இப்படி நினைக்கலாமா? சரி, இதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே கேட்டுறாரு. ஐயோயோ தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, இவரோட குழந்தை வந்து என்கிட்ட இருக்குது, அதனால் எனக்கு ஜீவனாம்சம் வேணும் அப்படின்ற மாதிரி கேஸ் போட்டு அவர்கிட்ட இருக்கிற சொத்து பத்து எல்லாமே வாங்கிறாரு. மனைவியும் என்ன பண்ணிடுறாங்கன்னா,
ஐயோ நம் கணவர் நமக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேஸ் கொடுத்துட்றாங்க.
கடைசி கட்டத்தில் வேலையும் போச்சு, இவர் ஜெயிலுக்கும் போயிட்டார். இவருக்குன்னு ஒன்றுமே இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, இருக்கிறத வச்சு வாழ்ந்துருக்கலாம்ல. நல்ல மனைவி, குழந்தைங்க. நீங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, வேலைக்கு போகிறீங்க, போயிட்டு வந்து குழந்தைங்களோட கொஞ்ச நேரம் விளையாடுங்க. சந்தோஷமான குடும்பம் கிடச்சி. சில பேருக்கு இங்கே மனைவி கிடைக்கல. சில ஆண்கள் வந்து திருமணம் ஆன பிறகு மனைவி விட்டுட்டு வேற ஒருத்தனோட ஓடிடுறா. சில ஆண்களோட மனைவி வந்து பாதியிலே இறந்துடுறா. அந்த மாதிரி ஆண்களுக்குன்னா இந்த வாழ்க்கையோட அந்த அர்த்தம் தெரியும், அந்த வாழ்க்கையோட அருமை தெரியும். ஆனால் இவருக்கு எல்லாம் இருந்தும் அதோட அருமை தெரியாமல் இன்னொரு பெண்ணை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழ்க்கையை இழந்துட்டார். அதனால் என்ன சொல்ல வரேன்னா, யாருக்கு என்ன எப்போ நடக்குன்னே சொல்ல முடியாது. உங்களுக்கு எப்படி உங்கள் மனைவி நமக்கு மட்டும்தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அதே மாதிரி நீங்களும் உங்கள் மனைவிக்காக உங்கள் காமத்தை பல பெண்களிடம் சிதற விடாமல் உங்கள் மனைவிக்காக மட்டும் அர்ப்பணிங்க. வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.